Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக வீரபாகு தூது போனதை தெரிந்து கொள்ளலாம். சூரர்கள் ஆட்சி செய்யும் மாயாபுரி பட்டணத்தை அடையும் முன்பாக முருகப்பெருமான் வீரபாகுவை அழைத்தார். வீரபாகு, நான் யாரையும் அழிக்க வேண்டும் என்று நினைப்பவன் அல்ல. என்னை தனிப்பட்ட முறையில் திட்டுபவர்களை கூட பொறுத்து கொள்வேன். ஆனால் என் அடியார்களுக்கு ஒரு துன்பம் என்றால் அதை பொறுத்து கொள்ள மாட்டேன். பத்மாசுரனின் சகோதரர்கள் அதைத்தான் செய்கிறார்கள். எனவே அவர்களை அழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளேன். முதலில் இந்த தாரகாசுரனை அழிக்க வேண்டும். யானை முகம் கொண்ட அவனையும் அவனது படையையும் சாதாரணமாக எடை போட்டு விடாதே. எப்போதுமே எதிரிகள் நம்மை விட வலிமை வாய்ந்தவர்கள் என்பதை யாரொருவன் அலட்சியம் செய்கிறானோ அவனை வெற்றி தேவி நெருங்க மாட்டாள். இதை நீ மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொருவரும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நீ உடனே தாரகனின் கோட்டைக்குள் செல். நமது படைத்தலைவர்கள் ஐம்பத்தி நான்கு பேரை உடன் அழைத்துச் செல். அவர்களது தலைமையில் நம்மோடு வந்த படையில் பாதி பேரை அணிவகுக்கச் செய். ஒட்டுமொத்த தலைமை பொறுப்பு உன்னை சேரும். துணைப்படைத் தலைவராக தம்பி வீரகேசரியை நியமித்து விடு. சற்று கூட தாமதிக்க வேண்டாம். நான் பின்னாலேயே கிளம்பி வருகிறேன் என்றார். வீரபாகு படைகளை கனப்பொழுதில் ஆயத்தப்படுத்தி தாரகனின் கோட்டை நோக்கி புறப்பட்டான். இந்நேரத்தில் அசுரர்கள் வாழ்ந்த மகேந்திரபுரி பட்டினத்தில் அபசகுனங்கள் தோன்றின. கழுதைகள் கத்துவது போல மேகக்கூட்டங்கள் சப்தம் எழுப்பின. வானத்தில் இருந்து இரத்த மழை பெய்தது. நரிகள் காரணமின்றி ஊளையிட்டன. மேகம் சூழ்ந்ததால் சூரியனை காணவில்லை. அதிகாலை வேளையில் சூரியன் உதிக்காத நாள் ஒரு நாட்டுக்கு நல்லதை செய்யாது. மக்கள் துன்பப்படுவார்கள். கடும் மழைக்காலத்தில் கூட சூரிய ஒளி அதிகாலை பொழுதில் தெரியாவிட்டால் ஆபத்து விளையும். அசுரர் வீட்டு பெண்கள் தங்களை கண்ணாடியில் பார்த்து அலங்கரிக்கச் சென்றபோது தங்கள் கணவன்மாரின் தலையற்ற உடல்கள் கண்ணாடியில் தெரிவது போல கண்டு அலறினார்கள். நீர்நிலையில் வானவில் தெரிந்தது. இவையெல்லாம் தங்கள் நாட்டுக்கு அழிவை கொண்டு வரப்போகிறது என்பதை உணர்ந்தார்கள் அசுரர்கள். ஆனாலும் ஜன்ம புத்தி மாறுமா? அவர்கள் அதை பொருட்படுத்தவில்லை. இதுபோல கந்தபுராண கதைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.